Hi guys, welcome to Muppadai Training Academy. TNUSRB PC பிசிக்கலுக்கான hall ticket வந்து வெளியாயிடுச்சு. ஸோ மாணவர்கள் எல்லாருமே கண்டிப்பாக ஹாப்பியாக இருப்பீங்க. அவங்க சொன்ன தேதியிலே கண்டக்ட் பண்ற மாதிரி பிசிக்கல் ஹால் டிக்கெட்லாம் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ களத்தில் சந்திக்க வீரர்களாகி நீங்கள் தயாராக இருக்கீங்க, ஓகேங்களா? உங்களை சோதிக்க அவர்களும் ரெடியா அப்படின்னு நம்ம இப்போ கொஸ்டின் கேட்கணும். அவர்கள் வந்து நீங்க பிசிக்கல் ரெடியாலாம் கேட்கக்கூடாது. நம்ம போயிட்டு நான்லாம் பிசிக்கலுக்கு ரெடி, இப்போ நீ என்ன சோதிச்சு பார்க்கறதுக்கு ரெடியான்ற மாதிரி கேட்கறதுக்கு ப்ரிப்பேர் ஆயிக்கோங்க. ஸோ பயந்துராதீங்க, பிசிக்கல் ஈஸியாக தான் இருக்கும். சர்டிஃபிகேட்ஸ்லாம் மறக்காம செக் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி போலீஸ் ஹாப்பி அண்ணாச்சி, நானே சொல்றேன், போலீஸ் ஹாப்பி அண்ணாச்சி. பிசிக்கல் வந்துருச்சுனாலே நீ போலீஸ் ஆயிட்ட மாதிரி தான், பாதி கிணறு தாண்ட மாதிரி தான் கணக்கு. ஸோ நீ ஹாப்பி அண்ணாச்சி, அந்த மூடோட போங்க. கண்டிப்பா இந்த பிசிக்கலை தட்டி தூக்கிட்டு வருவீங்கன்ற நம்பிக்கை எனக்கும் இருக்கு, உங்களுக்கும் இருக்கு, உங்களுக்கும் உங்க மேல ரொம்பவே இருக்கு. அதை நான் இந்த இடத்துல ஞாபகப்படுத்திக்க விரும்புறேன். ஸோ அதனால நிறைய நம்பிக்கையோட போங்க, செயல்படுங்க. கண்டிப்பா பிசிக்கல் வந்து வெற்றியை தான் உங்களுக்கு தேடி தரும். எந்த வகையிலும் மனசை தளர்வடைய வச்சுக்காதீங்க. கடைசி நேரத்தில் பயந்துடாதீங்க. கடைசி நேரத்தில் ஹெல்த்தை முக்கியமா பார்த்துக்கோங்க. எந்த இடத்துலையும் ஹெல்த்தை ஸ்பாயில் பண்ணிக்காதீங்க. அதை நான் உங்களுக்கு கொடுக்க வேண்டிய அட்வைஸ் இல்லை, உங்களுக்கு கொடுக்க வேண்டிய ஒரு அறிவுரை ஏதோ ஒன்று உங்களுக்கு நான் சொல்லணும்னு நினைச்சேன், சொல்லிட்டேன். மறக்காம பாருங்க. பிசிக்கல் பண்ணிட்டு வந்து நல்லா பண்ணிட்டேன் வாத்தியாரே அப்படின்னு நீங்க சொல்ற அந்த ஒரு வார்த்தைக்காக நான் காத்துட்டு இருக்கேன். ஸோ இணைந்திருங்கள், தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்தோட. நன்றி, வணக்கம்.